ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூடான பஞ்சு போல் உள்ள கேக்கு, டீ கடை கேக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு முட்டையோட வெள்ளை கருவையும் மஞ்சள் கருவையும் தனித்தனியாக வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட் ஊற்றிட்டு நல்லா பீட் பண்ண வேண்டியதான். நல்லா பீட் பண்ணிங்கன்னா ஒரு ஸ்டிஃப் பீக் வர்ற வரைக்கும் பீட் பண்ணணும். அது இந்த கன்சிஸ்டன்சி இருக்கும். இப்போ நம்ம சுகர், பிடிச்ச சுகர், சர்க்கரை ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மஞ்சள் கருவில் லிக்விட் ஐட்டம் சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட், அப்புறம் பால், அப்புறம் கொஞ்சமாக ரீஃபைண்ட் ஆயில் நல்லா கலந்து இதோட நம்ம மாவை ஆட் பண்ண போகிறோம். மைதா மாவு ஆட் பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் நல்லா ஆட் பண்ணி நல்லா ஒரு பேட்டர் கொண்டு வந்துடுங்க. நல்லா திக்காக இருக்கணும் பேட்டரு. இந்த மாதிரி திக்னஸ் வரும் உங்களுக்கு கலக்க கலக்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த வெள்ளை கருவு வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் நம்ம சேர்க்கணும். இந்த ஸ்டிப் பிக்காக வந்தது பார்த்திங்களா, அதில் நம்ம சேர்த்து இந்த மாதிரி ஃபார்முக்கு கொண்டு வரணும். இந்த ஃபார்முக்கு கொண்டு வரணும்னா நம்ம பே கேக் பேட்டர் ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த டின்னில் ஊற்றணும். அந்த டின்னில் ஊற்றிட்டு நான் இன்றைக்கி டபுள் பாய்லர் மெத்தடில் தான் பண்ண போகிறேன். அதனால் ஒரு பெரிய கடாயை எடுத்துகிட்டு நான் அதை பத்து நிமிஷம் முன்னாடியே ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ப்ரீ ஹீட் பண்ண அந்த அடுப்புக்குள்ளே நம்ம இந்த பேட்டரை வைப்போம். பேட்டரை வச்சு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வெயிட் பண்ணிங்கன்னா எடுத்திங்கன்னா கேக் ரெடி. கேக் ரெடியாக இருக்கா இல்லையான்னு பார்க்குறதுக்கு ஒரு டூத் பிக் வச்சு பார்த்துக்கோங்க. ஒட்டாமல் வந்தால் கேக் ரெடி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.